வணக்கம் நேயர்களே. குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். பத்தில் பதவி நாசம் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு, பதவி மாற்றங்கிறதும் உண்டு. பதவி ஒரு பதவியை விட்டு இன்னொரு பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி உண்டு. கேட்குற இடத்துல நமக்கு அந்த காலேஜ் கிடைக்குமா? கண்டிப்பாக காலேஜ் கிடைக்கும். அந்த கடை க கிடைச்ச காலேஜில் நம்ம பேரு புகழ் அந்தஸ்தோடு இந்த இயர் குரு பெயர்ச்சி அழகாக ஓட்டலாம். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம், பண்ணலாம், தப்பு இல்லை. அதுக்கடுத்தது நல்ல காலேஜில் நான் வந்து என் பையனை சேர்க்கணும், என் பொண்ணை சேர்க்கணும், சேர்க்கலாம். கொஞ்சம் மோர் எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஓவர் நம்ம வந்து நம்ம அதுக்கான கான்சன்ட்ரேட் அதிகமாகும். இனி எஃபர்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய போடலாமே. கோல்சார ரீதியாக பத்தாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் அனுகூலத்தை தரமாட்டார், அனுகூலம் இருக்காது. ஆனால் அந்த அனுகூலத்தை கண்டு பயப்பட முடியாது. அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசை நீங்கள் பக்குவப்படுத்திக்கணும். அதோடு சேர்ந்து உங்களுடைய ஜனனதாரத்துல இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக பிளானட்ஸ் குரு பகவான் அங்கே நல்ல நிலையில் இருந்தார்னா இந்த கஷ்டங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.